Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் 12ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். எங்களோட சேனல் நேம் இதுக்கு முன்னாடி ரெயின்போ கலர்ஸ் அப்படின்ட்டு இருந்துச்சு. இப்போ அதை EAGLE ART அப்படின்னு மாற்றிருக்கோம். இதுவரைக்கும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்த ஆதரவை இனிமேலும் நீங்கள் கொடுப்பீங்கன்ட்டு நம்புகிறோம். ஓகே, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். மதியம் அனைவரையும் ஹாலுக்கு விதுரன் வருமாறு கூறியதால் சாப்பிட்ட பின் அனைவரும் ஹாலுக்கு வந்தனர். அவர்களுக்கு முன் விதுரன் அங்கு வந்து காத்திருந்தான். அனைவரும் வந்தவுடன் கலைவாணியை பார்த்தவாறு அக்ரிமெண்டை மாற்றியது யார் என கேட்டான். மங்கையும் கலைவாணியும் மதியழகனும் அமைதியாக இருக்க மற்றவர்கள் என்ன அக்ரிமெண்ட் மாறி போச்சா, என்னாச்சு என அதிர்வாக கேட்டனர். அவர்கள் இருவரது முகத்திலும் அதிர்ச்சி இல்லை என்பதை விதுரன் கவனித்தான். அவனது கணிப்பு சரியாகவே இருக்கிறது இப்போதும் என யோசித்தபடி அவர்களை பார்த்து யார் செய்தது, யாருடைய ஐடியா என கேட்டான். அப்போதே இதுவரை குழப்பத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இருந்த மற்றவர்களும் இவர்களை கவனித்தனர். கலைவாணி இப்போது சிறிது தைரியமாக, நான் தான் செய்தேன், என்னோட ஐடியா தான், அம்மா தான் மாற்றி வைத்தார், அதற்கு இப்ப என்ன பிரச்சனை? 1 கோடி காசுக்கு தான் கல்யாணம் பண்ண வரா, அப்போ அவ வேலைக்காரி தானே, அதுவும் இல்லாம எந்த ஒரு நல்ல பொண்ணும் இதுக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார். அப்படி இருக்க இவ எல்லாம் காசுக்காக எதுவும் செய்ய தயங்க மாட்டா, அவளை எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், அதுக்காக தான் இப்படி செய்ததுல உனக்கு என்ன பிரச்சனை என கேட்டாள். அவளுக்கு விதுரன் அக்ரிமெண்ட் திருமணம் செய்வது கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அவள் தனது நாத்தனார் நிலானியை திருமணம் செய்ய சொல்லி விதுரனுக்கு ஆக்சிடென்ட் ஆகும் முன் கேட்டதற்கு அவன் மறுத்துவிட்டான். ஆனால் கலைவாணி தொடர்ந்து வற்புறுத்தியபடிதான் இருந்தாள். ஏனெனில் அவளுக்கு அவன் ஹோட்டல் மீது ஆசை. அதனால் எப்படியாவது விதுரனை நிலானிக்கு திருமணம் செய்து வைப்பதாகவும் பதிலுக்கு ஒரு ஹோட்டலை கலைவாணி பெயருக்கு மாற்றித்தர வேண்டும் எனவும் நிலானியுடன் டீல் பேசி இருந்தார். இவருக்கு சரி என்று கூறிய நிலானி திருமணம் முடியட்டும், பிறகு ஏதாவது சொல்லி ஏமாற்றிவிட வேண்டும் என்ற நினைப்பில் இருக்க, கடவுள் நினைவு வேறாக இருக்க, இவர்கள் நினைத்தது எல்லாம் நடக்க விடுவேனா என விதுரனுக்கு ஆக்சிடென்ட் ஆனது. அந்த ஆக்சிடென்டில் விதுரனால் நடக்க முடியாது என்று தெரிந்த நிலானி எவ்வளவு சொத்து இருந்தாலும் ஒரு நொண்டியை திருமணம் செய்ய மாட்டேன் என்று விதுரன் முன்பே கலைவாணியின் திட்டத்தையும் கூறி இதுக்கு வேறு ஆள் பாருங்கள் என்று கூறி சென்று விட்டாள். அதன் பின் இவனுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் இவனது சொத்தை அடையலாம் என்ற கேவலமான எண்ணத்தில் அவன் முன்பே இவன் திருமணம் செய்வது ஏதோ மிகப்பெரிய பாவம் போல இவனது உடல்நிலையை மோசமாக மிகைப்படுத்தி கூறி கூறியே இவன் மனதில் தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்கி இவனுக்கு திருமணம் செய்யும் எண்ணமே இல்லாமல் போகச் செய்து விட்டாள் கலைவாணி. இவளது உள்நோக்கத்தை மித்ரனும் பாட்டியும் கண்டு கொண்டார்கள். விதுரனுக்கு எடுத்து சொல்லி திருமணம் செய்ய வற்புறுத்தினார்கள். அவர்கள் கூறுவது அவனுக்கு புரிந்தாலும் அவனால் அவனது தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளிவர முடியவில்லை. எனவே அவன் கண்டுபிடித்த வழிதான் அக்ரிமெண்ட் திருமணம். இதில் மற்றவர்களுக்கு விருப்பம் இல்லை எனினும் விதுரன் இந்தளவு சம்மதித்ததே போதும். ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து வைத்தால் காலப்போக்கில் விதுரன் மனதை மாற்றிவிடலாம் என்று நினைத்து இவர்கள் அதற்கான வேலையில் இறங்கினார்கள். இந்த நிலையில்தான் விதுரன் அக்ரிமெண்ட் திருமணம் மூலம் வாரிசை பெறப்போகிறான் என்று தெரிந்து கொண்டவள் அதை தடுக்க வேண்டியே அக்ரிமெண்டில் இவ்வாறு மாற்றினாள். இப்படி கண்டிஷன்கள் இருந்தால் யாரும் விதுரனை திருமணம் செய்ய சம்மதிக்க மாட்டார்கள். அப்படியே சம்மதிச்சாலும் அந்த பெண்ணை கொண்டே ஹோட்டலை எழுதி வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அதில் இவர்கள் என்ன சொன்னாலும் செய்ய வேண்டும் என்ற நிபந்தனை போட்டது. அவளது அதிர்ஷ்டம் அவள் செந்தூரியை சந்தித்ததுதான். அவள் மூலம் மதுவை பற்றி அறிந்தவள் மதுவை பற்றி விசாரித்தவரை அவள் அப்பாவி என்பதும் செந்தூரியின் குணமும் தெரிந்து கொண்டவள் மது தனக்கு அடங்கி போவாள்தான், தான் கூறுவது போல் ஹோட்டலை தனக்கு மாற்றி தருவாள் என்பதாலேயே அவளை திருமணம் செய்ய ஒரே வாரத்தில் ஏற்பாடு செய்தாள். இவள் ஏற்பாடு செய்ததாலேயே மற்றவர்களுக்கு மதுவை பிடிக்கவில்லை. ஆனால் பாட்டி சரியாக கலைவாணி பற்றி அறிந்து அவள் எப்படியான பெண்ணை தேர்வு செய்து இருப்பாள் என கணித்ததாலேயே மதுவை அன்புடன் அழைத்துச் சென்றார். ஆனால் மங்கைக்கு கலைவாணியின் எண்ணம் பற்றி எதுவும் தெரியாது. மங்கையின் பணக்கார திமிரை பயன்படுத்தி மிடில் கிளாஸ் பெண் உங்களுக்கு மருமகளா, அப்படி இப்படி என மூளை சலவை செய்து தன் சொல்படி அக்ரிமெண்டை மாற்றி வைத்து விட்டாள். இதையெல்லாம் நினைத்து பார்த்த விதுரன் இந்த அக்ரிமெண்டை மாற்றுவதால் கலைவாணிக்கு என்ன நன்மை என யோசித்து அவளது எண்ணத்தை சரியாக கணித்து வைத்திருந்தான். எனவே கலைவாணி கூறும் கதையை சுவாரஸ்யமாக கேட்டவன் அதிலிருந்து அடுத்த கேள்வி கேட்டான். சரி, நீ சொல்றது எல்லாம் உண்மை என்றால் அந்த காசை மது கையில் நீ கொடுத்தாயா, அல்லது மது உன்னிடம் வந்து இந்த கல்யாணம் செய்வதாக நேரில் கூறினாளா, உன் முன்பு அக்ரிமெண்டில் சைன் பண்ணாளா? எதை வைத்து அவள் பணத்துக்காக வந்தவள் என்கிறாய்? காசுக்காக எதையும் செய்வாள் என்று எதை வைத்து சொல்கிறாய் என கேட்டான். அவனது எந்த கேள்விக்கும் பதில் இல்லாமல் அவனையே பார்த்து கொண்டு இருந்தாள். ஏனெனில் இதற்கு அவளுக்கு பதில் நன்கு தெரியும். அதை கூறி இன்னும் பேச்சு வாங்காமல் இருக்க அமைதியாகி விட்டாள். மற்றவர்கள் விதுரனை குழப்பமாக பார்த்தனர். இதுதான் நீ மதுவை பற்றி பேசியது கடைசியாக இருக்க வேண்டும். இந்த திருமணம் செய்ய முடிவெடுத்தது நான். எனது விஷயத்தில் தலையிட்டால் எனக்கு பிடிக்காது என தெரிந்தும் நீங்கள் இருவரும் பெரிய தவறு செய்து விட்டீர்கள். இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும். இனி ஒரு முறை எனது விஷயத்தில் தலையிடுவது தெரிந்தால் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது இங்கிருந்து செல்லுங்கள் என்றான். விதுரனுக்கு மது பற்றி எப்படி தெரியும்? அவள் சொல்லியிருக்க வாய்ப்பில்லை. இவனுக்கு திருமணம் வரை பெண் யார் என்று தெரியாது. அப்படி இருக்க நடந்த ஒவ்வொன்றையும் நேரில் பார்த்த மாதிரி கேட்கிறானே என்று யோசித்தபடி கலைவாணி அங்கிருந்து செல்ல மங்கையும் தனது அறைக்கு சென்றார். அவர்கள் சென்றவுடன் அவள் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறாள் என எனக்கு தெரியவில்லை. நானும் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவள் மாறவில்லை. சாரி தம்பி, இது எதுவும் எனக்கு தெரியாது என்று கதிரேசன் கூறினான். அதற்கு சின்ன சிரிப்பை பதிலாக தந்தவன், பரவாயில்லை மாமா என கூற கதிரேசனும் அங்கிருந்து செல்ல அவன் பார்வை ஸ்ரீ பக்கம் திரும்பியது. தனது அறையினுள் சென்ற வருண் தனது படிப்பு சம்பந்தமான பொருட்கள் அனைத்தையும் வேறு சில முக்கியமான பொருட்களையும் எடுத்து வைத்தவன் மதுவின் பொருட்களில் முக்கியமானவை என தோன்றியவற்றையும் எடுத்துச் சென்று தனது உடைமைகளுடன் வைத்துவிட்டு விடியலுக்காக காத்திருந்தான். மறுநாள் விடியல் மது வீட்டிற்கு பல அதிர்ச்சிகளுடன் விடிந்தது. என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.